இயற்கை இடுபொருட்கள் தயாரிப்பு மற்றும் காய்கறி சாகுபடி மூலம் பயனடைந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் தாலுகா பெருமங்கலம் கிராம வேளாண்மையாளர் பி கோவிந்தன் அவர்கள் தரும் யோசனைகள்.
கத்திரி சாகுபடியில் வந்து நான் இயற்கையில் பண்ணிகிட்ருக்கேன். இயற்கையில் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, எனக்கு வந்து மருந்து அடிக்கும்போது அதை ஓம அலர்ஜி எனக்கு வருது. அதனால் சரி இது எனக்கு ஒத்துக்கலை அப்படின்னு வேறு மாற்றி பண்ணலான்னு சொல்லி இயற்கையில் நான் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு நான் நான் வந்து க நாற்று வந்து நர்ஸிலேருந்து வாங்குவேன். வாங்கி நட்ட பிறகு மெயினாக ஜீவாமிர்தம் வந்து நான் கொடுத்துருவேன். ஆரம்பத்துலேருந்தே ஜீவாமிர்தம் கொடுப்பேன். ஜீவாமிர்தம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஜீவாமிர்தத்தை வந்துட்டு மல்டிபிள் பண்ணிடுவேன். ஒரு முந்நூறு இரநூறு லிட்ரு நான் வந்து பண்ணேன் அப்படின்னா அது ஆயிரம் லிட்டரை திரும்ப மல்டிபிள் பண்ணிடுவேன். அது பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா அசோஸ்பெரலோ, பாஸ்போபாக்டீரியா, உயிர் பொட்டாஷு, உயிர் சல்ஃபர், இது வந்து தாய் கல்ச்சர் வந்து நான் வெளியில் வாங்கி என்னுடைய தேவைக்கு மட்டும் நான் வந்து உற்பத்தி பண்ணிக்கிறேன். பண்ணி அந்த ஜீவாமிர்தத்தோடு கலந்துருவேன். கலந்துட்டேன்னா எனக்கு வந்து அது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நான் வீக்லி நான் வந்து சொட்டு நீரில் போட்டிருக்கிறதால ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை நான் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். கொடுக்கும்போது நல்ல வளர்ச்சி, க்ரோத்து நல்ல வளர்ச்சி இருக்குது. இயற்கையோடு அதாவது அந்த பசுமை வந்து ரொம்ப அதிகமாக வராமல் ஒரே சமமான பசுமையில் வர்றதால பூச்சி தாக்குதல் இயல்பாகவே கண்ட்ரோலாக இருக்கும். அதை தாண்டி தண்டுப்புழு ப நமக்கு வந்து எனக்கு வந்து முதல்ல அது ஆரம்பிக்கும். தண்டுப்புழு ஆரம்பிக்கும் போதே நான் வந்து லைட் ட்ராப் லைட் ட்ராப்பை வச்சுருவேன். லைட் ட்ராப் வச்சேன் அப்படின்னா அந்த தாயந்து பூச்சி தவிர மற்ற பூ பூச்சிகளும் வந்து கண்ட்ரோல் ஆகும். இங்கே லைட் ட்ராப் வைக்கும்போது அந்த கூன் வண்டு கூட அந்த தென்னை மரத்தில் தாக்குற கூன் வண்டு எல்லாமே வந்து விழுந்துடும், அந்த தாயந்து பூச்சி விழும். அது தவிர வந்து வாட்டர் ட்ராப் வச்சுருவேன். வாட்டர் ட்ராப்பில் வந்து லூரு வச்சுருவேன். அதை லூசின் லூருன்னு சொல்லி கத்திரிக்காய்க்காக அது ஆண் பூச்சை கவர்ந்து இழுக்கிறதுக்காக அது நான் வச்சுருவேன். டைகோகர்மா ஒட்டுண்ணின்னு சொல்லி சொல்லு கொடுப்பாங்க. ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து நான் கட்டிக்கிட்டே இருக்கிறோம் கட்டிகிட்டே நான் இருப்பேன். ஜஸ்ட்டு வாங்கிட்டு வந்து பின் பண்ணி விட்டுருவேன். அந்த செம்பெயின் வரும், இலைப்பெயின் வரும், வெள்ளைப்பூச்சி, இது மூணு வந்துட்டு காய்ப்புழு ஒரு பக்கம் சொல்லுவாங்க. பட் காய்ப்புழுவோட பெரிய சவால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது மூணு தான். அதோடைய முட்டைகளும் இது வந்து சேர்த்து அழிச்சிரும். அதுக்காக ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் வந்து கண்ணாடி ரெக்கை பூச்சின்னு சொல்லி சொல்லுவாங்க, ட்ரைசோபெல்லா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கண்ணாடி ரெக்கை பூச்சி. அதோடைய முட்டையை வந்து கொடுத்துருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து கட்டோம்னா நம்ம வயலில் வந்து அது அது வந்து பெருகி பூச்சி நிறையா மாறிடும். அது வந்து சார்வுஞ்சம் பூச்சி வந்து இது நான் சொன்ன சவால் சொன்ன மூணுமே சார்வுஞ்சம் பூச்சி தான். அதை மூணுமே அதை கண்ட்ரோல் பண்ணிடும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதால எனக்கு மருந்தடிக்கிற வேலையே இல்லாமல் ஆகிடுது. நான் ஃபஸ்ட்டு வந்து மருந்து வந்து மெட்டாரசியமு, லக்கானி, பேசிலஸ் துறிஞ்சியஸ்ன்னு சொல்லிட்டு புழுக்கு நான் முதல்ல ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிக்கும் போது நான் அடித்து பார்த்தேன். அதில் கூட கண்ட்ரோல் வந்து இருந்துச்சு வழியே நான் எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை. இப்போ எதிர்பார்க்குறதுல இல்லை அப்படிங்கிறதால இன்னும் நம்ம எதனாவது பெட்டராக பண்ணணும், பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தேடினதில், கொஞ்சம் புக்கு படித்ததில் அந்த இந்த இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுது. அடுத்தது வந்து பூ நல்லா பிடிக்கிறதுக்கு வந்து மோர் வந்து நான் தயிர் பண்ணி அதை மோராக எடுத்து அந்த மோரை வந்து புளிக்க வச்சு கொடுப்பேன். அந்த மோர் புளிச்சு புளிக்க வச்சு கொடுக்குறதால வந்து பூக்கள் வந்து அதிகமாக பிடிக்கும். எனக்கு சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரல, ஏதோ ஒரு அதில் ஒரு கெமிக்கல் இருக்குது அந்த மோரில், நம்ம இயற்கையாகவே அதுக்கு நமக்கு கிடைக்கிறதால அதுவும். அதுக்கு அடுத்தது வந்து ஈயம் ஈயம் கரைசல் இது நானே பண்ணுறேன். கல் தாய் கல்ச்சர் வேண்டாம் வந்து ஈயம் பண்ணுறேன். ஈயமும் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். இதெல்லாம் தொ கடை தொடர்ச்சியாக நான் கொடுக்கும்போது எனக்கு ஈஸியாக வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கு, ஈல்டும் வந்து எனக்கு கிடைக்கும். வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது சென்ட்டு இந்த பழைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது சென்ட்டில் சாதாரணமாக ஒரு த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் நான் வந்து அறுவடை பண்ணுவேன். எனக்கு முந்நூறு கிலோ கிடைக்கும். இது வர்ற வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ மந்த்ஸுக்கு இந்த அளவுக்கு எனக்கு கிடச்சிட்ருக்கும். சாதாரணமாக ஒரு ஆறு டன்னு, அதுக்கு மேலே அதுக்கு முன்னாடி அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது செலவு எட்டு டன்னு சாதாரணமாக கத்திரிக்காய் எனக்கு கிடைக்கிது. பக்கத்தில் எனக்கு இங்கே தலைவாசல் சொல்லி ஒரு மார்க்கெட் இருக்குது, அங்கே நான் போய்ட்டு டெய்லியும் கொண்டு போய் கொடுத்துருவேன். ஸோ நான் எனக்கு நல்ல லாபமாகவும் உண்மையிலேயே நல்ல லாபமாகவும் இந்த தொழில் எனக்கு வந்துட்டு இருக்குது.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் பி கோவிந்தன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து ஐந்து ஒன்று ஏழு ஏழு ஐந்து ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.